Bigg Boss season eight நிகழ்ச்சியில் ஓவராக சீன் போடும் சௌந்தர்யாவுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருப்பதால் ஓட்டிங்கில் லீடிங்கில் இருக்கிறார். ஒரு சிலர் அவருக்கு எதிராக கமெண்ட் செய்தாலும் விஷாலுக்கு ரெட் கார்டு கொடுத்தே ஆக வேண்டும் என்று பல நெட்டிசன்கள் சௌந்தர்யாவுக்கு ஆதரவாக கூறி வருகிறார்கள். vj vishal Deepak, Raanav, ரஞ்சித்திடம் சௌந்தர்யாவின் கேரக்டரை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தார். சௌந்தர்யா ரஞ்சித் அண்ணன் மீது கால் வச்சிருக்கு, அதை நான் பார்த்துட்டு அண்ணனை நகருங்கள்னு சொன்னேன். ஒரு பேசிக் மேனஸ் கூட சௌந்தர்யாவிடம் இல்லை. முத்து உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு முன்னாடி போய் குனிந்து நின்னு பேசுது. ரொம்ப தப்பு இதெல்லாம். நம்ம பண்ணா விட்டுடுவாங்களா என இப்படி பண்றாங்களேன்னு சொல்லி நம்மள வெளியில கழுவி ஊத்த மாட்டாங்க. இப்படி நடத்த நமக்கு கேம் ஆடுற மைண்டே போகுதுடா. மேனேஜரா நான் இருந்த போது எழுதுவதற்கு ஒரு பிட்டு பேப்பரை போடுமான்னு கையில் இருக்கும் பேப்பரை பிடுங்கினேன். உடனே என் கையை பிடிச்சு இழுக்கிறான் அப்படின்னு சொல்லி அலப்பற பண்ணுச்சு. மக்களுக்கு முன்னாடி சௌந்தர்யா நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க. சீப்பா பிஹேவ் பண்ற சௌந்தர்யாவுக்கு நாம யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணவே கூடாது. சௌந்தர்யாவின் கேரக்டரை பற்றி மோசமாக பேசிய அவரது Armies விஷாலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து விஷாலுக்கு ரெட் கார்டு கொடுத்தே ஆக வேண்டும், bigg boss இப்படி தரமாக பேசும் பொறுத்தவரை வெளியேற்றி ஆக வேண்டும் என்று சௌந்தர்யாவின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கமெண்ட் செய்கிறார்கள். மேலும் இந்த வாரம் கேப்டனாக இருக்கும் சத்யாவும் சௌந்தர்யாவை பற்றி பேசிய வீடியோ அதிக அளவில் ஷேர் ஆகி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் bigg boss கேட்க மாட்டாரா? மத்தவங்க ஏதாவது செஞ்சா மட்டும் திட்டுறார் இல்ல, முத்துக்குமரனை எப்படியெல்லாம் திட்டினாரு, சௌந்தர்யா பெண் போட்டியாளர்னு எதுவுமே சொல்ல மாட்டாரே, புலம்பி தள்ளிட்டு இருக்காரு சத்யா. முத்துவை வெளியேற்ற சௌந்தர்யா வெளியே இருக்கும் டீமை வைத்து பக்கா பிளான் போடுறான்னு இன்னும் தெரியுது.